புதிய நிர்வாக தெரிவு நடைபெற்றது. ஒற்றுமையாக பல பேர் வருகை தந்து
நாங்கள் இன்று முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்கான புதிய நிர்வாகத்தினையும் சிரம
வணக்கம். ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஒரு கேள்வி, மூன்று கேள்வி அப்போ நான் அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லி விடுங்க. அந்த மாவீரர் நாள் செய்து முடிஞ்சு எத்தனை நாள் நாத்து கணக்கறிக்கை காட்டுவீங்க? ஒரு அது கேள்வி. ரெண்டாவது ஒரு நிமிஷம். ரெண்டாவது, இந்த மாவீர நாளைக்கு பிறகு இந்த மாவீர துயிலும் இல்லம் குப்பையாக தான் கிடக்குது. அதை எப்போ அதை துப்புரவு செய்கிறது? ஒரு நிர்வாகம் ஒன்று வந்தோடனே அதை வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். காலம்புறா காடு மாதிரி விடையில அதை பாருங்க. மாவீர நாளைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள், இனி அடுத்த மாவீர நாளைக்கு தான் இந்த கோலத்தில் இருக்கும். அப்போ அந்த விஷயம்
அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக புதிய நிர்வாகம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையிலே செயலாளராக ரவீந்திரன் அவர்களும், தலைவராக விகிந்தன் அவர்களும், பொருளாளராக கிருஷ்ணன் அவர்களும், உபதலைவராக அனோஜன் அவர்களும், உப செயலாளராக அமரன் அவர்களும், ஏனைய உறுப்பினர்களாக மைந்தன், ககன், ரவிகரன், கிளி, நந்தீஸ், ராகுலன், பாண்டி, சதீஷ், வசந்தராசா.
நான் எந்த பேரை மட்டுக்கும் நான் என்னென்றால் இந்த
ஐந்தன், சிவனேசன் ஆகியோர் தெரிவு
இல்லை இல்லை, என்னென்றால் நான் சொல் முதலே இந்த கருத்துலேன்னு சொன்னால் நான் 2010 பிறகு இன்றைய தான் இதில் நான் காலடி வைக்கிறேன். ஆகவே அது வேறு இந்த பாடுபட்டாக போடுவோம். இல்லை இல்லை இல்லை,
சரி சரி, அது இருக்கட்டும்.
பேசாமல் இருந்தெல்லாம் என்னென்னா நிர்வாகத்துக்கு போட்டுவிடுகிறேன். நான் அங்கே இருக்கேன், அது பிரச்சனை இல்லை. நிர்வாகத்துக்கு இருந்தாலும் இல்லாட்டிக்கும் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டம் இல்லை, வன்னி மாவட்டத்துக்கையோ அல்லது யாழ்ப்பாணமோ அல்லது கிழக்கையோ நாங்கள் எல்லாரும் போகத்தான் போகணும். பேராவிலைக்கு இப்போ நான் 3 பேரும் போயிட்டோம். அவங்க எடுத்து எடுத்து கேட்டு அது வன இலாகான்ற பிரச்சனை உண்டு, அதை விரிவாக சொல்லக்கூடாது, அதுக்குரிய வழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவு நிர்வாகம் தெரிய மண்டைக்கு போனேன், அளம்பிலுக்கும் போய் கதைக்கு போட்டு வந்தேன். இங்கே யூட்சன் ஞாபகப்படுத்தினது இந்த இன்றைக்கு வந்து நான் என்ன நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு ஓடிய உண்மையில் நான் நாளைக்கு மன்னாரில் கூட்டம், முசலி பிரதேச கூட்டம், நாளண்டைக்கு மன்னார்ன்ற மாவட்ட கூட்டம் நிற்க போய் வேணும். இப்போ நாங்கள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நிக்காட்டிக்கு அவங்க நினைப்பாங்க தனியாக முல்லைத்தீவோடு தான் ரவி அண்ணன் நிற்குது. அப்போ அந்த குறை இல்லாமல் நான் மன்னாருக்கும் வவுனியாவுக்கும் போய் கொண்டு தான் இருக்கிறேன், யாழ்ப்பாணம் கிளிநொச்சிக்கும் போய் கொண்டு இருக்கிறேன். அது வேறு. நான் இந்த இன்றைய பணி என்னென்ன வந்து
இன்னொரு கேள்வி, மூன்று கேள்வி அப்போ நான் அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லி விடுங்க. இந்த மாவீரர் நாள் செய்து முடிஞ்சு எத்தனை நாள் நாத்து இந்த கணக்கறிக்கை காட்டுவீங்க? ஒராவது கேள்வி. ரெண்டாவது ஒரு நிமிஷம். ரெண்டாவது, இந்த மாவீர நாளைக்கு பிறகு இந்த மாவீர தூலிமெல்லாம் குப்பையாக தான் கிடக்குது. அதை எப்போ அதை துப்புரவு செய்கிறது? ஒரு நிர்வாகம் ஒன்று வந்தோடனே அதை வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். காலம்புறா காடு மாதிரி விடையில அதை பாருங்க. மாவீர நாளைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறீர்கள், இனி அடுத்த மாவீர நாளைக்கு தான் இந்த கோலத்தில் இருக்கும். அப்போ அந்த விஷயமும் மாற்றணுமென்று நான் ஆசைப்படுறேன். ஏன்டா நான் இதால் திரிகிறேன், எனக்கும் வேதனைகள் இருக்கிறோடைய நான் இதை பார்த்துக்குதேன். மற்றது பிரதேச சபை உறுப்பினர் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சொப்பினுகள் இதுகள் வந்து அடுத்த நாத்தே எங்களுக்கு தயவு செய்து அதுகள் இருக்கா உங்களோட சபையால் அது ஒருக்கா எடுப்பிச்சு விடுங்க. ஏண்டா 2-3 நாளைக்கு அந்த சொப்பினுகள் அதுக்குள்ளேயே கிடந்து இதுக்கே கிடந்து ஒரு வருஷம் நான் தான் அவான்ஸில் முழுக்களும் பொறிக்கொண்டு போனேன். அந்த சப்போர்ட்டுகளை கொஞ்சம் செய்து தந்தாலே காணும். உண்மையாக நான் ஒரு பொதுமகனாக கதைக்கிறேன் இந்த விஷயம். இதுக்கு ஒரு பதிலை சொல்லுவோம்.
முதலாவது கேள்வி வந்து உங்களுக்கு இதை நாங்கள் கணக்கறிக்கைன்னு சொல்கிறோம் இல்லை, வரவு செலவு அறிக்கை வந்து உங்களுக்கு ஒரு 5 வேலை நாட்களுக்குள்ள 5 வேலை நாட்களுக்குள்ள நாங்கள் அதை நிறைவு செய்து உரிய முறையில் சமர்ப்பிப்போம். ரெண்டாவது விஷயம் வந்து இந்த இடம் தொடர்ச்சியாக இப்போ எல்லாம் மேலே பத்தியாக இருக்குது, இதை வெளியாக்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த லேண்டை பற்றி நான் பெருசாக கதைச்சு கொள்ள விரும்ப இல்லை. இதை வந்து பணிக்குழுந்த வேலை திட்டம் மட்டும் யோசிச்சிடாதீங்க. இல்லாட்டிக்கு நீங்கள் ஒரு மீடியா இல்லாட்டிக்கு யூடியூப்பர்னு சொன்னால் என்றதும் தாண்டி இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கான உரிமையான உணர்வுபூர்வமான பூசிக்க வேண்டிய இடம். இது வந்து அவர் தான் செய்யணும் இவர் தான் செய்யணும்னு சொல்ல நாங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் செய்வோம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எங்களுக்கு சபையும் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுறது, இதை நாங்கள் கூடுதலாக துப்புரவு செய்கிறோம். நாங்கள் தொடர்ந்து வருகிற காலப்பகுதியில் நாங்கள் 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது இதை நாங்கள் துப்புரவு செய்கிறதுக்கான முயற்சிகளில் அப்படி துப்புரவு செய்கிறதாக நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். அடுத்த விஷயம் வந்து நான் நினைக்கிறேன், அந்த சொப்பின் குப்பாலைக்குள்ள சொப்பினுமல் பூமாலை எல்லாம் நாங்கள் அடுத்த நாளே கூடுதலாக எல்லாத்தையும் நிவர்த்தி செய்திடுவோம். என்று சொன்னால் இது சுத்தமாய் புனிதமாக பேண வேண்டிய இடம். அதுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும், அதாவது எங்களுடைய துயிலுமில்ல நிகழ்வுகள் முடிஞ்சு அடுத்த நாள் வந்தும் எல்லோருடைய ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும், இருக்கும். நிச்சயமாக நாங்கள் அதை நீங்கள் கேட்டதுக்கு ஏற்ற வகையில், நாங்கள் விரும்புகின்றது ஏற்ற வகையில் அதை செய்து முடிப்போம். சரியா? பப்ளிக்காக ஃபேஸ்புக்கில் போடுவோம், எவ்வளோ கொடி தேவை அது தேவைன்னு சொல்லி பப்ளிக்காக போடுவோம். இதில் குறிப்பாக வந்து எங்களுக்கு இந்த முறை தேவைப்படுற மிக முக்கியம் எல்லாருக்கும் பொதுவானது, எங்களுக்கு ஒரு 5000 மீட்டர் கொடியாவது தேவை. இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தான். இப்போ ரை பண்ணா கூட ஒரே இடத்த ரை பண்ணலாம் தானே, 500 1000 5000 மீட்டர் கொடியண்டா பெரிய துணி முடியாது. அவ்வளோ நாங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோத்துக்கு அமௌண்ட் வரான்னு நினைக்கிறோம். 5000 மீட்டர் கொடி எங்களுக்கு தேவை. நாங்கள் மேடையும் சேர்த்து ரிப்பேர் பண்ண வேண்டி வரும் நினைக்கிறோம். மேடையும் ரிப்பேர் பண்ண வேண்டி வரும்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தடியில் இன்று ஒரு ஆரம்பகட்ட சிரமதான பணியும் புதிய நிர்வாக தெரிவும் நடைபெற்றது. ஒற்றுமையாக பல பேர் வருகை தந்து மிகச் சிறப்பாக ஒரு நல்ல செயல்படக்கூடியவர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இந்த வகையில் அனைவருக்கும் நன்றியை சொல்லுவதோடு, முல்லைத்தீவில் தான் மாவீரர் துயிலும் இல்லங்கள் மிக அதிகம் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். உண்மையும் அதுதான். அந்த வகையில் நான் ஏற்கனவே சில நாட்கள் அப்படி எல்லா இடமும் போய் திரிந்ததில் எல்லா மாவீரர் துயிலும் இல்லமும் மிகச் சிறப்பாக தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய உறவுகளுக்கான அந்த நினைவு கடமையை, நினைவேந்தல் கடமையை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நிறைவான பணிகளை எல்லோரும் செய்து கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இந்த வகையில் மாவீரர்களுடைய கனவுகள் நிறைவேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஈடுபடும் எம்முடைய மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்கான புதிய நிர்வாகத்தினையும் சிரமதான பணியையும் ஆரம்பிச்சிருக்கின்றோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்குரிய புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த முறை மாவீரர் நாளை எவ்வாறு கொண்டு செல்லலாம், எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என பல்வேறுபட்ட விடயங்கள் முன்வைக்கப்பட்டு அதற்கான தீர்வு எட்டப்பட்டிருக்கின்றது. இதிலே மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இந்த புனித பயணத்திலே எல்லோரும் இணைஞ்சு மிகவும் உணர்வுபூர்வமாக எழுச்சிகரமாக இந்த நிகழ்வை கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக மக்களுடைய ஒத்துழைப்பையும் இந்த பணிக்குழுவுடைய ஒத்துழைப்பையும் வேண்டிக் கொள்வதோடு மிகவும் சிறப்பான முறையில் நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு வழமை போன்று போக்குவரத்து வசதிகளெல்லாம் ஏற்பாடு செய்தரப்படும். நிச்சயமாக எங்களுடைய மாவீரர்களுடைய நினைவுகளை சுமந்து 2025ஆம் ஆண்டும் எங்களுடைய மாவீரர் நாள் நிகழ்வு முள்ளியவளை துயிலும் இல்லத்தில் மிக எழுச்சிபூர்வமாக நடக்கும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றோம் பணிக்குழு சார்பாக. நன்றி.